ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆஞ்சநேயன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்றைய நாள் உனக்காகவே விடிந்துள்ளது. இன்றைய நாளில் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண் முன் நான் காண்பித்து விட்டேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக உள்ளன. உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள் தங்கமே. நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் நியாயத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே தங்கமே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் உன் இதயத்தில் இருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன். இன்று நீ அதை உணர்வாய் தங்கமே. காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதை போலவேதான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அதை அழகாக உயிரோட்டம் உள்ள வாழ்க்கைக்கு அர்த்தம். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும் தங்கமே. அப்படி நீ உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் வளர்த்து கொள்ள வேண்டும் தங்கமே. நம்பிக்கையும் நேர்மையும் வைராக்கியமும் உனக்கு தேவை. இந்த விஷயங்கள் உனக்கு அவசியம் தேவைப்படும். இவைதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்து செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் நானும் இருப்பேன். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை கால தாமதம் ஆனாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் தங்கமே. யாரும் இல்லை எனக்கு என்ற எண்ணத்தை மட்டும் நீ உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் பொழுது அந்த எண்ணமே தவறாகி விடுகின்றது தங்கமே. சதா சர்வ காலமும் என் அப்பா என்னுடன் இருக்கின்றார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் ஸ்ரீராம். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி.